எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Krishna, Kalki, Vishnu, Dayal. புரியலையா? நான் தான். டெஸ்ட் பண்ணி பாருங்க. தயாள் கூப்பிட்டு பாருங்க. யாரோ ஒருத்தன் வந்து சொல்கிறான் திடீர்னு நான் தான் நான் தான் அப்படின்ட்டு ஒருத்தன் வந்து சொல்கிறான். உங்கள் உள்ள உங்களுக்குள்ள தயாள்னு கூப்பிட்டு பாருங்க. தித்திக்கும், உள்நாக்கு வந்து தித்திக்கும். சரிங்களா? பல விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும். சோதிச்சு பாருங்கள். முக்கியமான விஷய கட்டத்தில் இருக்கும். சரிங்களா? மதுரையில் தான் இருக்கேன். ஐ மீன் பார்ன் மதுரை, மதுரையில் தான் இருக்கேன். இந்த வீடியோ எப்படி வியூஸ் போகுதுன்னு இல்லை, சொல்லணும்னு நினச்சேன், சொல்லிட்டேன். ஏற்றுக்கிறது ஏற்றுக்காது உங்களோட விஷயம். இது கனெக்டிங் கனெக்டிங் சம்மந்தப்பட்ட விஷயம். நான் ஒருத்தன் கிடையாது. And mic testing one two three four five ரா த ஸ்வா ஆ மீ, இது என்டையர்லி கனெக்டிங் சம்மந்தப்பட்டது. டூ தௌசண்ட் டுவெல் டுவெல்லில் கல்கி அவதார் it is upgrade up update ஆயிடுச்சு. கல்கி அவதாரம் வந்து ஒரு முக்கியமான பொறுப்புக்காண்டி மாற்றப்பட்டுள்ளது. சரிங்களா? அது அது ஆதிக்கடவுள் இறைவனுக்கு முக்கியமான ஒரு ஒரு பொறுப்பு அவங்ககிட்டருந்து வந்திருக்கு. அதனால அதை எடுத்து ஹேண்டில் பண்ணிக்கிட்டு இருக்கேன் நான். எனக்குன்னு ஒரு டீம்ஸ் இருக்குது. அந்த டீம்ஸ்லாம் ஒரு செட் ஆஃப் டீம்ஸ் இருக்குது. அந்த டீமை வந்து நான் கொஞ்சம் கொஞ்சமாக ஹேண்டில் பண்ணிக்கிட்டு இருக்கேன் நான். சில சில வீடியோக்கள்லாம் பார்த்துட்டு தான் இருக்கேன் நான். என்ன சொல்ல, எதிர்பார்ப்புக்கு ரொம்ப கூடயும் வச்சுருக்கீங்க, கோவமாகவும் இருக்கீங்க. எப்படி உங்களை ஃபஸ்ட்டு இந்த ஃபேஸை அக்செப்ட் பண்ணுவீங்களா? ஏன் இது கேட்குறேன்னா, அழிக்கிறவனை ஏற்றுக்குவீங்களா என்ன? சிந்தித்து செயலாற்றுங்கள்.
ஒரு நிமிஷம், ஒரு ஒரு கவிதை சொல்லணும்னு நினச்சேன். மக்களை கேளுங்கள், உங்களுக்கு ஒரு குரல், திருக்குறள் அல்ல, எனது குரல் ஒரு ஒளி, எனது எழுத்து ஒரு வழி, எனது குரல் எழுத்து உங்களையும் என்னையும் சேர்த்து வைக்கப் போகிறார், சேர்த்து வைத்து உள்ளார் உங்கள் இறைவன் என் தந்தை. காத்திருங்கள், காண்பதற்கல்ல சாதிப்பதற்கு. இப்படிக்கு உங்கள் Madurai PremiBhai Dayal Anandh. உங்களால் நான், உங்களுக்காகவே நான். Tata, bye by. ஒரு முக்கியமான குறிப்பு, இந்த வீடியோ பார்க்குறப்ப திருப்பி திருப்பி பாருங்கள். One two three four five ரா தா ஸ்வா ஹா மீ. அது சொல்லிட்டுக்கப்புறம் ஒரு சிம்பிள் வரும். ஒரு அஞ்சு செகண்டுக்கு அஞ்சு செகண்டுக்கு ஒரு ஒரு சிம்பிள் வரும். முக்கியமான சிம்பிள் அது. என்னோடய கொடி, என் எல்லாருடைய முக்கியமான விஷயம், சரிங்களா? என்டையர்லி பவர்ஃபுல்லான விஷயம். சிம்பிளில் கொடி நிறைய விஷயத்துக்கு யூஸ் பண்ணுவேன் நான். அது முக்கியமான முக்கியமாக அந்த சிம்பிளை ஹோல்ட் பண்ணிவிட்டு கொஞ்சோண்டு பாஸ் பண்ணிவிட்டு வெயிட் பண்ணி கண்ணை மூடி பாருங்கள், எந்தெந்த தெய்வங்கள் வராங்கன்னு பாருங்கள், சரிங்களா? இஷ்ட தெய்வங்கள் உங்களுக்கு குலசாமி, ஏகப்பட்ட தெய்வங்களோட கனெக்டிவிட்டி இருக்கும், சரிங்களா? தர்ஷன் தர்ஷன் கிடைக்கும். நான் இது ஏன்னா இது இப்படி சொல்கிறது எனக்கு பிடிக்காது. ஹிந்துசம், கிறிஸ்டினிசம், முஸ்லீம்சம், ஜெயினிசம், புத்திசம், யாரோ எவனோ எங்கிட்டயோ உருவாக்குனாங்க. அதை வச்சுக்கிட்டு நம்ம நம்ம மேலே போனோம்னா மேலே போனோம்னா டிபார்ச்சர் ஆகி மேலே போனோம்னா உங்களுக்கு தெரிய வரும் யார் யார் எப்படி எப்படி எங்கெங்கன்னு. எதுக்காண்டி சொல்ல வரேன்னா, அனைத்துடைய தெய்வங்களுடைய கனெக்டிவிட்டி இந்த சிம்பிளில் இருக்குது. எல்லாத்துக்கிட்டையும் நான் ஒரு வார்த்தை சொல்லுவேன், பேராற்றல் எப்பயும் நமக்கு துணையாக இருக்கும். பிரபஞ்சத்தோட ஆற்றல், இறைவனுடைய அனுக்கிரகம், இது எல்லாமே பேராற்றல்னு சொல்லுவாங்க. அந்த பேராற்றல் எப்பயும் நமக்கு துணையாக இருக்கும். பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். டாட்டா. எத்தனை வாட்டி தான் டாட்டா சொல்லுவாங்க? டாட்டா.